அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சீனாபுரம் ஆச்சு. சீனாபுரம் சந்தையில தான் இருக்கோம். இன்னைக்கு கிரௌடு கொஞ்சம் அதிகமா இருக்கான்னு கம்பளுக்கு ஒரு உழப்பு. ஆஹ் இது வந்து கண்ணு மாடுகள் மற்றும் மத்த கறவைகளுக்கான பதிவுகள். ஆஹ் இந்த சந்தை எங்க இருக்குன்னு ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துடலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற சந்தை. பத்து மணிக்காட்ட வந்தோம்னா இங்க கண்ணு மாடுகள் வாங்கிக்கலாம், மத்த கறவைகளும் வாங்கிக்கலாம். ஆஹ் ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியே குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. அப்படியே உள்ள போயிருவோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எடுத்தோண்டி செவல சட்டை கண்ணு மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன ஜெர்சியா?
Welcome to Tamil Singam channel.
Jersey கண்ணு மாடா இல்ல வத்தக்கறவையா?
கண்ணு மாடு தான், கண்ணு மாடு.
கண்ணு எங்க இருக்கு?
ஏங்கண்ணா கண்ணு காலை கண்ணுங்கண்ணா.
கண்ணு காலக்கண்ணோட கொண்டாந்துருக்கீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அண்ணா ரெண்டு நேரம் பத்து லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டாயிரம் சேர்ந்து பத்து லிட்டரு.
ஆமாங்க.
என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
அண்ணா முப்பத்தொம்பது ரூபா சொல்லிச்சுங்கண்ணா, ரெண்டு பல்லு.
முப்பத்தி ஒன்பது சொல்றீங்க ரெண்டு பல் தரத்துல.
ஆமாங்க.
பால் அளவு
அண்ணா ரெண்டு நேரம் பத்து லிட்டரு, நேரம் அஞ்சு.
நேரம் அஞ்சு லிட்டர் கொடுக்கும். இந்த மாதிரி கண்ணு மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
கண்ணு எங்க இருக்கு?
கண்ணு அந்த மாதிரி வண்டியில் கட்டி.
கண்ணு அந்த வண்டியில ஏத்திருக்கீங்களா? அந்த சரி ஓகேம்மா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
அண்ணா தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பது முப்பத்தி ஆறு எழுபத்தி.
ஆ, எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா விஜயமங்கலம்.
சரி ஓகே. அப்படிங்க உள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து ஓரளவுக்கு ஜெகஜோதியா இருக்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் நேரத்துக்கு இதுல எடுத்துக்கலாமா? எல்லாமே கண்ணு மாடுங்களா?
நான் மூஞ்சி காட்டு.
ஆஹ் எல்லாமே கண்ணு மாடு. எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க? வாய்ஸ் மட்டும் கொடுத்துருக்கீங்களா காமிக்கல.
ஆனா நாங்க காவடி வளத்துல இருந்து வந்தோம். கூடக்கார காவடி,
எங்க இந்த புளிமட்டி கிட்டயா?
புளியம்பட்டி.
சரி சரி. எல்லாமே ஜெர்சி.
ஆ ஆமாங்க.
ஜெர்சிலே செம்பூத்துக்காரி இருக்குது, செவலை இருக்கு.
ம் அது நம்ம
அது உங்களுதா? அது உங்களுதா? அந்த செவலை என்ன விலைதான் வரும்?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
முப்பத்தி ரெண்டு. பால் அளவு இல்லைன்னா
பால் நேரம் நாலரை.
நாலரை லிட்டரு. கண்ணு மாடுங்களா?
கண்ணு இல்லை, கை கறவை.
கண்ணு கை கறவை. சரி சரி. இதெல்லாம் இது ரெண்டு கண்ணு மாடு.
இது ரெண்டு கண்ணு மாடு.
இது கடாரி கண்ணா காலக்கண்ணு?
இது காளை கிடாரி கண்ணு, இது காளை கண்ணு.
அது காலக்கண்ணு. மொட்டை மாடு வந்து காலக்கண்ணோட இருக்கு.
ஆமாம், அது
இதான் கண்ணுங்களா? மூணு கண்ணுமே தூங்கிட்டு இருக்குதுங்க. சரி ஓகே. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
நான் பால் இது ஒரு நேரம் ஒரு ஏழு டு ஏழரை வரும். ஏழு டு ஏழரை
ஏழு லிட்டரு. சரி சரி. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தணும்,
இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நான் இது போக நம்ம கட்டுத்தரையில் இன்னொரு ஏழு டு
ஏழு எட்டு உருப்படி இருக்கும். அப்படியே உங்க நம்பரையும் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே.
நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தா கிடாரி அந்த வளர்ந்துட்டாங்க. அங்க பாருங்க, படா சைஸ்ல ஒரு மாடு பிடிச்சிருக்காங்க. வத்தக்கறவை நினைக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் மாடு, ரெண்டுமே பாய் தான். இங்க ஒரு ஜெர்சி. நல்லா ஜம்முன்னு இருக்கு. நம்ம மாடு வாங்கணும்னா இந்த மாடோட சரியா நல்லா ஹைட்டு வெயிட்டுமான வத்தக்கறவை. இது வந்து ஒண்ணு அஞ்சு ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டும் சேர்ந்துன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மேல மோதிட்டு இருக்காங்க. நம்ம மேட்டுக்கு போய் கீழே வந்துடலாம். நல்லா ஹைட்டு வெயிட்டுமான மாடு. அங்க மேல பார்த்தோம்னா நம்ம பாய் பாய் வர்றாப்பா. செவல சட்டை பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அதுக்குள்ள அந்த ஒண்ணு ஓட்டிட்டு போறேன். செக் பண்றதுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்படி பேசி மாடு மட்டும் நிக்க,
நான் மாடு மட்டும் மாடு.
மாடு மட்டும் தான் உங்களை காமிக்கல. மைக் வாய்ஸ் வேணுமில்ல.
சரி, வணக்கண்ணா.
ஆஹ் தம்பி வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
பாஞ்சு மாடு வந்து.
பாஞ்சு உருப்படி இருக்கு. மாடுகள் வரது இன்னைக்கு அதிகமாவே இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, ஆமாம்.
சரி, இந்த மாடு என்ன ரேட்டு வரும்? மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெரிய சைஸ் மாடு.
நாற்பத்தாறு ரூபா, நாற்பத்தாறு.
நாற்பது ரூபா. நாற்பத்தி ஆறு. பால் அளவுல எத்தனை கொடுக்குமா?
ஒரு அவஞ்சு வரைக்கும்
கவஞ்சு வரும். சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே நீங்க கொண்டாந்த மாடுகள் தான்.
ஆமாங்க.
சரி, ஓகே. என்ன ரேஞ்சில இருந்து என்ன ரேஞ்ச் மட்டும் வருது இன்னைக்கு?
நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு.
நாற்பது ரூபாயில இருந்து ஐம்பத்தஞ்சு மட்டும் இருக்கு.
ஆமாம், சரி.
சரி, ஓகேம்மா. அப்படியே பாருங்க. இந்த செவல சட்டை
இது நம்மளுக்கு
இது என்ன விலை வரும்?
நாற்பத்தாறு ரூபா.
நாற்பத்தி ஆறு. சரி, ஓகே. எல்லாமே அவங்களும் தான் மாடுகள் போறாங்க. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெரிய சைஸ் மாடு. ரெண்டே மாசம்தான். இது இதெல்லாமே மடிக்கல் பண்ணி அட்டகாசமா இருக்கு.
நீர் தீத்துரு, நாலுக்கு தீத்துரு, எட்டு தீத்துரு.
தம்பி இந்த மாடு என்ன ரேட்டு வரும் சொல்லிட்டேன். அவர் தான் நாற்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபா மட்டும் ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும் வந்துட்டு இருக்கா அப்படி. சரி ஓகே, நல்ல மடி. சரி பால் அளவா சத்தனம் கொடுங்க. ஆறு ஆறு வரும். நீங்க சொல்றத விட அதிகமா தான் வரும். சரி ஓகேம்மா.
ஏன் வெள்ளாடு யூடியூப்
ஆஹ் இந்த மாதிரி ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா பாய் நிப்பா அப்படி அவர் நம்பர் கொடுத்துருக்குற அப்படி. இங்க வந்தோம்னா நல்ல பெரிய பெரிய மாடுகள் வாங்கிக்கலாம். அப்பளே ஃபர்ஸ்ட் ஒரு காமிச்சோம்லங்க, அந்த மாடு தான் ரொம்ப ரொம்ப வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க, எல்லாம் ரவுண்ட் ரெடி நின்று இருக்காங்க அந்த மாட்டுக்கு. மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு போன மாடு, அட்டகாசமா இருக்கு மாடு. அதுக்குள்ள வந்து மறைச்சிட்டாங்க எல்லாம். அட நகருங்கப்பா. ஓகே, இனி உள்ள போயிடலாம். கிடா இருக்குங்க. இந்த இங்க வீட்டுக்கு ஏத்த ஜெர்சி மாடு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா அட்டகாசமா இருக்கு.
கண்ணு மாடு
கண்ணு மாடுங்களா ஐயா? இது என்ன விலை வருங்க ஐயா? இந்த கண்ணோடைங்களா? கண்ணோட இருக்கிற மாடு என்ன விலை வருங்க?
ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஐம்பது ரூபா. பால் அளவு இல்லைங்க?
வாடகை அவசர லிட்டர் வரும்.
அஞ்சு அஞ்சு லிட்டர் வரும். பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
போனானு
மூணா நேத்து. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா பண்ணாங்க.
ஆஹ் நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி
வியாபாரி தான். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவேன். திருப்பூர் போவேன், ஈரோடு போவேன், எல்லா சந்தைக்கும்.
ஆஹ் எல்லா சந்தைக்கும் போவீங்க. இந்த மாதிரி எத்தனை மாடு கைவசம் வச்சிருக்கீங்க? அஞ்சு ரூபாய் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா? போடுங்க.
எட்நூத்தி தொண்ணூறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எழுபத்தி ஒன்று.
ம் பன்னெண்டு இருங்க ஒரே நிமிஷம். ஆஹ் எட்நூத்தி நம்பர் சொல்லிருங்க.
எட்நூத்தி தொண்ணூறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எழுபத்தொன்னு.
சரி, பேருங்க?
பழனிசாமி, எழுமாத்தூர்.
எந்த ஊருண்ணா? எழுமாத்தூர். சரி, இது ஃபைனல் என்ன ரேட்ல இந்த மாடு கொடுப்பீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நாற்பத்தி அஞ்சுல கொடுக்கலாம். சரிங்க ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
சுமாரா விக்குது தம்பி. நம்ம போர்ஸ் இல்ல தம்பி,
சுமார் ஒரு சில மாடு வரது நிறைய இருக்க மாட்டிருக்குதுங்க.
ஓரளவுக்கு வந்திருக்கு தம்பி.
ஓரளவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு என்ன ரேஞ்சில இருந்து போயிட்டு இருக்குங்க மாடெல்லாம்?
முப்பத்தஞ்சுல இருந்து எழுபது ரூபா வரைக்கும் போகுது தம்பி.
முப்பத்தஞ்சு டு எழுபது ரூபா மட்டும் போகுது.
ஆமா,
சரி சரி. இந்த மாதிரி மாடு வேணா நீங்க வாங்கி தந்துருக்கீங்களா?
வாங்கி தந்துருவோம் தம்பி.
வாங்கி தந்துருவீங்க.
ஆ,
சரி ஓகே. அப்ப இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா போதும்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே சட்டை கண்ணு சட்டை மாடு. ஆனா இது உங்களுதா?
ஆமாங்க.
பத்தக்கறவைங்களா?
நான் நீங்க ரேடியோ
ரேட்டையே வேண்டாம். சரி ஓகே. மாடு நல்லா
கையில் பத்தாயிரம் வச்சு கொடுக்குறோம்.
அது மாதிரி வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகளும் நிறைய வரத்து இருக்கு. எல்லாமே மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஐயா ஒரு மாடை பிடிச்சிட்டு வர்றாரு. அப்படியே வாங்க வாங்க. என்ன வாங்கிட்டீங்களா? விற்கிற கொண்டாந்துட்டு பாராட்டுறது. என்ன விலைனா வரும் இந்த மாடு?
எதுக்கா? அது முப்பத்தி ரூபா.
முப்பத்தி அஞ்சு. நீங்க கொண்டாந்தது இதுங்களா? ஹெச்எப்பு.
ஆ
இருங்க, மைக்க மாட்டிடுறேன். நீங்க எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
கடப்படை.
கடப்பம்பட்டி. நல்ல பெரிய சைஸ் மாடு, ஹெச்எப்ல சேர்ற பெரிய சைஸ் மாடு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பால் அளவுல எத்தனை கொடுப்பீங்க?
பாவலை எவ்வளோ லிட்டர் இருக்குண்ணா?
ஏழு ஏழு லிட்டரு. என்ன ரேட்னா சொல்றீங்க?
நான் நாற்பத்தி ரூபா சொல்றேன்.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
நாற்பது ரூபாய்க்கு கேட்டாங்க.
நாற்பது ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. சரி, இந்த மாதிரி பெரிய சைஸ்ல மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ சந்தைக்கு தான்
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இது பால் அளவு எத்தனை சொன்னீங்க?
ஏழு லிட்டர் வரும். நேரம் நேரம் ஏழு லிட்டர்.
ஒரு நாளைக்கு நேரம் ஏழு லிட்டரு, பதினஞ்சு லிட்டரு பக்கமா கொடுக்கும். சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்ல இது கொடுப்பீங்க?
அதான் நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ரெண்டுனா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா வீட்டுக்கேற்ற சைஸ் மாடுகளும் நிறைய விற்பனை கொண்டாந்துருக்காங்க. கண்ணு மாடு மும்மரமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. கண்ணு மாடு விலை முடிச்சுட்டாங்களா? ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேசிருங்க. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
சந்தை நிலவரம் ஒன்றும் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம் நான் பன்னெண்டு கொண்டு வந்திருக்கேண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? பன்னெண்டு கொண்டாந்துருக்கீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தானா?
ஆ எல்லாமே நம்மள தான்.
இது இந்த சட்டை மாடு என்ன ரேட் வரும்?
நாற்பத்தெட்டு ரூபா சொன்னேண்ணா.
நாற்பத்தி எட்டு. கண்ணோட கண்ணு கிடாரி கண்ணு, காளை கண்ணுங்களா?
ஆமாங்க. இல்லை கிடையாது இருக்குண்ணங்க.
கிடாரி கண்ணு. போட்டு எத்தனை நாள்ல இருக்கும்?
போட்டு ஒரு பாஞ்சு நாள் இருக்குங்க.
பாஞ்சு நாள் இருக்கும். இது வந்து பால் அளவு எத்தனை நாள் கொடுக்குது?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் வருதுங்க.
பதிமூணு லிட்டர் வரும். இது போக வேற மாடு இல்லைங்க?
வேற ஆ எல்லாரும்
இல்ல, இதெல்லாம் உங்களுக்கு தானா? இந்த கருப்பு சட்டையெல்லாம் என்ன விலை வரும்?
வர கருப்பு ஷர்ட் எல்லாம் நாற்பத்தெட்டு ரூபா சொல்றாங்கண்ணா.
நாற்பத்தி எட்டு ரேஞ்சு வரும். மத்த கறவையிலும் இருக்கு. கண்ணு மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்ண மாடு இருக்கு.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் ஓமலூருங்க.
சோமனூர், ஓமலூர், அந்த இது கிட்ட சேலத்துக்கு அந்தல.
ஓமலூர் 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 சேலத்துக்கிட்ட.
சரி, ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் இது தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் நம்பர் வேணா வாங்கிக்கலாம். கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine zero nine five eight one double four six five.
Six five. பேருங்க?
Silambarasan.
Silambarasan. சரி, ஓகேண்ணா. எல்லாமே அவங்க கொண்டாந்துருக்கிற மாடுகள் தான். கட்டி இருக்கிறது புறமே அவங்க கொண்டாந்துருக்காங்க. இந்த மாதிரி வாங்குறதுனால இங்க சீனாபுரம் தான் வாங்கலாம். அடுத்து நம்ம உள்ள போறது பார்த்தோம்னா உள்ள மாடுகள் வரத்து இன்னைக்கு நிறைய இருக்குப்பா. நல்ல மடி கும்பிட்டு இருக்கு. கண்ணு மாடு. ஏய் பின்னாடி இருக்கிற இங்க ஒரு கண்ணு மாடு. கண்ணு மாடுகளும் இன்னைக்கு வரத்து நிறையவே இருக்கு. ஏழு லிட்டர் கொடுக்க மாட்டிருக்கு. ஆனா உங்களுதா? அவருதா? அவர் பேசிட்டு இருப்பாரு, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. என்ன வேலை சொல்றாங்க?
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்றாருண்ணா.
நாற்பத்தி ஏழு. வீட்டுக்கேத்த கண்ணு மாடு, வீட்டுக்கேத்த சைஸ்.
ஆமா.
சரி, ஓகேண்ணா. இது உங்களுதா?
அப்படியே தம்பி கூப்பிடுறாங்க. அங்க அங்க
முப்பத்தஞ்சுண்ணா. பல்லு பிடிச்சி பாருங்கண்ணா. ஆ
கொடுங்க கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. கண்ணு மாடு பிளஸ் வத்தக்கறவை கொண்டாந்துருக்கிற அப்படி.
முப்பத்தஞ்சுண்ணா. கொடுக்கல இல்லை. சரி, அவர்கிட்ட பேசிக்கோங்கண்ணா. முப்பத்தஞ்சு சொன்னாரு. யாரு? தாத்தா. ஆ
தம்பி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ நாங்க தாரமங்கலம்.
சேலம் தாரமங்கலம். சரி, இன்னைக்கு வந்து கண்ணு மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆனா
இது என்ன ரேட்டு வரும் இந்த கண்ணு மாடு?
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுண்ணா.
முப்பத்தி அஞ்சு. காலக்கண்ணா கடாரியா?
கிடையாதுங்கண்ணா.
கடாரி கண்ணு, அதாவது பொட்டை கண்ணு உங்க ஏரியால.
ஆண்ணா.
சரி, இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு பதினோரு.
பதினொன்னு.
ஆமா,
ஒரு வேலைக்குங்களா ஒரு நாளைக்கா?
ரெண்டு வேலைக்கு.
ரெண்டு வேலைக்கு சேர்த்தி.
ஆமா,
சரி சரி. அந்த பெரிய மாடுங்க
பெரிய மாடு ஒரு நாற்பது ரூபா கொடுத்தலாம்.
நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
ஒரு பத்து லிட்டர் பால் இருக்குது.
பத்து லிட்டர் பால் இருக்கு. சரி சரி. இந்த கண்ணு மாடு என்ன விலை வருங்க?
இந்த கண்ணு மாடு நாற்பத்தி ஏழு ரூபா சொல்றேன்.
நாற்பத்தி ஏழு.
ஆ, பால் இது பன்னெண்டு இருக்குதுங்க.
பால் அளவு எத்தனை கொடுக்கும்? பன்னெண்டு லிட்டர் கொடுக்கும்.
ம், பன்னெண்டு இருக்குது.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கு?
கண்ணு போட்டு என்ன ஒரு மூணு மாசம் இருக்கும்.
இது பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணோடு இருக்கு.
போட்ட கண்ணு. ம்,
இந்த மாதிரி இது ஃபைனல் ரேட்டு கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு நாற்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம், ஒரு நாற்பத்தி நாலுனா கூட கொடுத்துடலாம்.
நாற்பத்தி நாலுல கொடுக்கலாம்.
ம்,
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
உங்க நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தாங்க?
தரேங்க தரேங்களே. தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு.
வேறுங்க.
பேர் ரங்கநாதன். ம், ஆ சரி.
சரி, ஓகே. அது ஒன்றரை லட்சம் ஆயிருச்சா? ஒன்னு அறுபதுக்கு போயிருச்சு அந்த பெரிய ரெண்டு மாடு. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக எச்சாயிட்டே போகும் ரேட்டு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து வத்தக்கரை கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் ஒன்பது கூட வந்தேங்கண்ணா.
ஒன்பது கொண்டாந்தீங்க. விற்பனை எல்லாம் ஒரு மாதிரியே விக்குது.
எப்படியும் ஒரு மாறு இருக்குது.
சரி ஓகே. இந்த எச்சப் என்ன ரேட்டு வருங்க வத்தக்கரவை?
நான் முப்பத்தி ஏழு ரூபா சொல்கிறேங்கண்ணா, நான் முப்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறேன்.
முப்பத்தி ரெண்டுக்கு தான் கேக்குறாங்க.
ஆ கேட்குறேன்.
நல்ல பெரிய மாடு, முப்பத்தி ரெண்டு மட்டும் கேக்குறாங்க.
ஆ
பால் எத்தனை கொடுக்கும்?
அண்ணா, நான் ஐம்பது நாள் ஆச்சுன்னா ஊசியும் போட்டு.
ஊசியும் போட்டிருக்கு.
ஆ போட்டு
சரி சரிங்க. சென கன்ஃபார்ம் இல்ல? ஆனா கன்ஃபார்ம் இல்ல.
கன்ஃபார்ம் இல்லை.
என்ன ரேட்டு மட்டும் போதுறாங்க?
நான் நான் முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன், எல்லாம் முப்பத்தி ரெண்டுக்கு தான் கேட்குறாங்க.
ஆ
நஷ்டம் கேட்குறாங்க.
நஷ்டத்துக்கு கேக்குறாங்க. சரி, இந்த மாதிரி பெரிய சைஸ்ல ஹெச்எப் மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாங்கண்ணா.
வத்தக்கரவை இந்த நம்பர் இது இருந்தா தர முடியுமா?
ஆ நம்பரு தொண்ணூத்தெட்டுங்க நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பதினஞ்சு இருபத்தெட்டு.
சொல்லிருங்க. சரி ஓகே. அப்படியே இதெல்லாமே வியாபாரம் முடிஞ்சு வாங்கி கட்டி இருக்காங்க. இது வாங்கியிருக்கீங்களா? வளர்த்துக்கு கொண்டு வரீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
முப்பத்தி அஞ்சு ரூபா ஆகுதுங்க.
முப்பத்தி அஞ்சு. சினையா இருக்குங்களா வத்தக்கறவை தானே?
இல்லை, பால் மாடு தாங்க.
பால் மாடு தான்.
பால் மாடு.
சரி சரி. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா?
அவங்க நாலு நாள் எட்டு லிட்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் லோக்கல் தாங்க, வெள்ளாங்கோயில்.
வெள்ளாங்கோயில். சரி சரி. எப்படி அவங்க சொன்ன அளவு பால் எல்லாம் கொடுக்குதுங்களா?
ஆ, அவங்க சொல்கிறத கொடுக்குதுங்க.
சொன்ன அளவு கொடுக்குது.
கொடுக்குது.
சரி சரி, ஓகேண்ணா. எப்படி விலை பரவாயில்லையா? வெளி சந்தைக்கு இந்த சந்தை பரவாயில்ல.
ஆ, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கின கட்டி வச்ச மாடுகள். ஆஹ் காலையில பத்து மணிக்கு முன்னாடியே நிறைய மாடுகள் வந்துருச்சாட்டு இருக்கு. ஏகதேசம் ஒரு காமிச்சாச்சு. அப்படியே கடைசியா அண்ணனை கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நாலு மாடு கொண்டு வந்தேங்க.
ஆஹ்
பொழுதே போச்சு, ஒரு மாடு தான் எடுத்துக்கிறேங்க.
ஒண்ணுதான் வித்துருக்கீங்க.
ஆ கா காட்டுக்குள்ள பயங்கரமா விலை சொல்றாங்க, இங்க வந்து கம்மியா கேக்குறாங்க.
என்ன காரணம்? காட்டுக்குள்ள பயங்கரமா இங்க தர ரேட்டு கேட்டிருக்காங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்ல வருது?
இது நாலு வழு கிடாரிங்க.
அதுக்குள்ள வியாபாரம் பேச கொண்டாங்க, அதனால அப்படியே அந்த அளவுக்கு வரலாம். அப்படியே காமிச்சிட்டு போயிடு. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டேன்.
ஆஹ் முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம்.
போலாமா?